மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பலன்களை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைய போறார். இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தான் பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு முதல்ல குரு பகவான் சொல்லக்கூடியவர் பாக்யாதிபதி, அது மட்டும் இல்லாம பனிரெண்டாம் அதிபதி. அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் அடையிறது சில நல்ல பலன்களும் உண்டு, சில தீய பலன்களும் உண்டு. அது என்ன நல்ல பலன்கள், நல்ல என்ன தீய பலன்கள் அதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலகட்டத்துல வராத பண வரவுகள் கண்டிப்பா வரும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைனா பண வரவுகளே இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலமா இருக்கு. அது மே மாசத்துல இருந்து கொஞ்சம் மாறி இருக்கு. இப்ப இந்த வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா அந்த பண வரவுகள் வரும். இந்த பண வரவுகள்னு சொல்லும்போது என்ன கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நிறைய நடந்திருக்கு. அந்த வேலை இழப்புன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சின்ன விஷயத்துக்காக வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு லே ஆஃப். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு நீங்க வேலையை விட்டு நீங்க வேற ஏதாவது வேலை தேடும்போது வேலை கிடைக்காம போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னா இயற்கை சுப கிரகம் அவர் இரண்டாம் இடத்துல வக்கரம் பெறும்பொழுது தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே வக்கரமாகும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா அந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கு. அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் பிஸ்னஸ் பண்றீங்க, நிறைய பேருக்கு பிஸ்னஸ்ல என்னன்னா கேட்ட இடத்துல பணம் வரல, பிஸ்னஸ்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆனா அதுல பணத்தை போட்டாதான் நான் பணத்தை எடுக்க முடியும். ஏன்னா மேஷராசி அப்படின்னு சொன்னாவே என்னன்னா பெருசா நம்ம ஏதாவது பண்ணணும், நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். அதை செய்து சாதிக்கக்கூடியவர்களும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். அப்ப அதை செய்யறதுக்கான பண வரவுகள் இல்லை, போதிய வருமானம் இல்லை, போதிய பொருளாதாரம் இல்லை, நான் ஒரு சில பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன் கிடைக்கல, தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டிருந்தேன் ஆகலை, அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து விடுதலை ஆகி பண வரவுகளை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த குரு வக்கர பலன் இருக்க போகுது. அதே போல இந்த குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். மேஷராசிக்கு சொல்ல வேண்டாம், ஒரு சின்ன வழி கிடைச்சாவே அதுல பெரிய லெவல்ல சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த மேஷராசி என்பது. காரணம் என்ன, அவங்களுக்கு ஒரு தனி தகுதி இருக்கு, சாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து காட்டக்கூடிய தகுதி கண்டிப்பா இருக்கு. நேரம் சரியில்லாதனால அமைதியா இருக்கீங்க, அவ்வளவுதான் தவிர அந்த நேரம் காலகட்டம் வர மே இந்த மேலேருந்து நல்லா இருக்கு. இப்ப இந்த குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னும் சிறப்பா இருக்கும்போது மேஷராசி என்பது நிறைய சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிகள், பண வரவுகள் வரத்துக்கான வழிகள். அதே மாதிரி பணம் வரும்போது என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கடன் தான் பிரச்சனை. எனக்கு கடனை கட்ட முடியல, நிறைய பேருக்கு ஹவுசிங் லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல நான் லோன் வாங்கிட்டேன், அதை செய்ய கட்ட முடியல. நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு எனக்கு பத்தாம் தேதி ஆனாவே எனக்கு பதறும், ஒன்னாம் தேதி ஆனாவே எப்படி நான் என் ஸ்டாஃபுக்கு சம்பளம் போட போறேன் அப்படின்னு ஒரு அந்த ஒரு நிலையிலேயே பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ண முடியாம ஒரு பிஸ்னஸ் ரெகுலராக ரொட்டீனாக ஃபாலோ பண்ண முடியாத நிலை இருந்தது. அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி பண வரவுகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதே போல இந்த குரு பகவான் சொல்லக்கூடியவர் குடும்பஸ்தானத்துல வக்கரமாகறார். குடும்பஸ்தானத்துல வக்கரமாகும் போது அதுல ஒரு பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. என்னன்னா குடும்பத்துக்காக சில தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்காக தவறான முடிவுகள்னா குடும்பத்துல தேவையில்லாத ஒரு செலவுகள் கண்டிப்பா வரும். அதுல கேர்ஃபுல்லா இருங்க. அந்த செலவு வரதான் செய்யும், யாருக்கு செலவு இல்லை, எல்லாருக்குமே செலவு இருக்கு. ஆனா அந்த செலவு என்ன பண்ணும்னா தேவையானதா தேவையில்லாதா நீங்க பகுத்து பார்த்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் போது, காரணம் என்னன்னா அந்த திருமணம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா பாக்கியம் சொல்லுவோம் வாழ்க்கையில. திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையில சில நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள். அப்ப அந்த நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் போதுதான் கிடைக்கும். இப்ப இந்த குரு பகவான் மேஷராசி என்பதற்கு பாக்கியாதிபதியா இருந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தினால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்காக, அதே மாதிரி உங்களுடைய நீண்ட காலமா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்பட ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பலன்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இதுல நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா செலவுகள், வீண் விரயங்கள் கண்டிப்பா வரும். அதுல நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் என்ன சார் பண்றது, நிறைய பேர் கேட்பாங்க, வீண் விரயம், காசு சம்பாதிக்கிறேன் ஆனா செலவாயிட்டே இருக்கு. அந்த செலவு ஆகிறத க கம்மி பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுல நீங்க செலவு பண்ணாம வேற ஒரு ஆளை செலவு பண்றதுக்கான தேர்ந்தெடுத்து பண்றது நல்லது. அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, தேவையில்லாத நீங்க போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுவீங்க, உங்க வீட்டுல வேற யாராவது பண்ணாங்கன்னா அதை ஒரு ஐநூறு ரூபா ஆக்குவாங்க. அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அது உங்க மனைவியா இருக்கலாம், உங்க குழந்தைங்களா இருக்கலாம், உங்க அம்மா அப்பாவா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்த மட்டும் அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு மாதம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பெரிய லெவல்ல செலவுல இருந்து பாதுகாத்துக்கலாம். அதே போல உடல்நிலை பாதிக்கப்பட்ட ரொம்ப முக்கியம்.
உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஒரு பிபி இருக்கு, சுகர் இருக்கு அப்படின்போது ரெகுலரான டயட் எடுத்துக்கங்க, ரெகுலரான டாக்டர் செக்அப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதனால தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலம் உண்டு. அந்த வெளிநாடு விஷயம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டுக்காக வேலை செய்யறது, வெளிநாட்டுல ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சோர்ஸ் பண்றது. இப்போ லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கீங்க, அப்ப லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கீங்கன்னா நிறைய பேர் வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள லாபங்கள் உண்டு. ஆனா அதுல ஒரு காஷனோட இருக்கணும். என்ன இருக்கணும் அப்படின்னா அதுல பணம் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த பணம் ஏமாறுறதுக்கான வழி இல்லாம பாத்துக்கிட்டா நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேஷ ராசியில இருக்கீங்க, கடந்த காலகட்டம் அப்படிதான் இருந்திருக்கு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாடு போறேன்னு பணம் ஏதாவது எங்கேயாவது வீசாக்காக ட்ரை பண்றதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, அந்த பணம்லாம் திரும்பி வரல, அந்த நிலை இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலை திருப்பியும் வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. அதனால பணம் செலவு பண்ணி வெளிநாடு போகணும்னு நினைக்காதீங்க, அதுல ஒரு பாதிப்புகள் வரும். உங்க ஆஃபீஸ்லேயே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பணம் கரெக்டாக வருமா, நம்ம ப்ராடக்டை குவாலிட்டியாக சப்ளை பண்ண முடியுமா, அந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல, திசாபுத்திக்கு தந்தால் போல கண்டிப்பா பலன்கள் மாறுபடும். ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்றது நல்லது. ஏன்னா மேஷ ராசியில இருக்கவங்க டக்கு டக்குன்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவீங்க, அதனால பின்னாடி அளவுல பாதிப்பு வரும். அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சுட்டு ஐயோ நம்ம இது செய்யாம இருந்திருக்கலாம், அந்த மாதிரி சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அதனால உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது பிரச்சனைகள் தவிர்க்கலாம். ஏன்னா தசாபுத்தின்னு ஒரு ஜாதகத்துல இருக்கு, மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த தசாபுத்தி யோக திசையா அவயோக திசையா, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய திசையா, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவு எடுக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நன்றி, வணக்கம்.